ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ஆடி ஆஃபர் சாரி கலெக்ஷனை பார்த்துட்டு இருக்கீங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க. இந்த சண்டேக்கு அவ்வளோ கூட்டமாச்சு. நீங்களே வீடியோ பார்த்துருப்பீங்க. அவ்வளோ கூட்டம், ஏன்னா அவ்வளோ கலெக்ஷனு, அவ்வளோ ரேட் வந்து பட்ஜெட்டில் வர மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம எந்த மாதிரி பட்ஜெட்டில் வர மாதிரி வீடியோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஆடி ஆஃபரில் 50% டிஸ்கவுண்ட் சாரீஸு. இப்போ பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்குது. இது வந்து டிஷ்யூ பாலிஸ்டர் 50% டிஸ்கவுண்ட்னாக்கு உங்களுக்கு 1905 ரூபாய் கிடைக்குது. ஆனால் 635 ரூபாய் கொடுக்குறாங்க நம்மளுக்கு. டிஸ்கவுண்ட் போக 635க்கு கையில் வாங்கலாம். பார்டர் வந்து பார்த்திங்கன்னா காப்பி கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் அண்ட் ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும். இது நீங்கள் ஃப்ளோட்டின் விட்டும் கட்டலாம், பின் வச்சும் கட்டலாம். இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு ஸ்லிம்மாக காட்டும். பார்த்தா உங்களுக்கே தெரியுது பார்த்தீங்களா? ஏன்னா டிஷ்யூ பாலிஸ்டர்னு சொல்லிட்டு பார்டர் பார்த்தீங்களா காப்பி கலர், அதே கலரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ப்ளவுஸ் வரும். ஆனால் இந்த ரோஸ் போட்டிருக்காங்களா, இந்த ரோஸ் வந்து குட்டி குட்டியாக போட்டிருப்பாங்க காப்பி கலரில். இருங்க, இந்தா பார்த்தீங்களா, இதே ப்ளவுஸ் காப்பி கலரில் இருக்குல்ல, இது குட்டி குட்டியாக இந்த இதே ப்ளூ கலர் போட்டுருக்க ரோஸு குட்டி குட்டியாக போட்டிருப்பாங்க. அதில் 635 ரூபாய் இதோட ரேட்டு உங்களுக்கு. இதில் எல்லா வகை சாரியும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க அந்த 50% டிஸ்கவுண்ட் சாரியில். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு சாட்டின் பட்டு க்ரீன் கலரில் இருக்குல்ல, இது சாட்டின் பட்டு உங்களுக்கு 1376 ரூபா ரேட்டு. டிஸ்கவுண்ட் போக 450 ரூபாய் கிடைக்குது. டிஸ்கவுண்ட் போக அந்த ரேட்டில் கிடைக்குது. நான் சொன்ன மாதிரி சாட்டின் பட்டு ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குங்க. அண்டு வித் ப்ளவுஸோடே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 836. இந்த க்ரீன் ப்ளூ இருக்குல்ல, half and half, half green half ப்ளூவில் இருக்கும். இது எல்லாமே டிஸ்கவுண்ட்டில் தான் போட்டிருக்காங்க. இது பாருங்கள், 836க்கே உங்களுக்கு டிஸ்கவுண்ட்லேயே வருதுன்னா அப்போ எவ்வளோ ரேட் இருக்கும் பாருங்கள். எல்லாமே இந்த ஆடியில் இல்லை, எப்பயுமே உங்களுக்கு போனீங்கன்னாக்கா இந்த ஆஃபர் வந்து நம்ம ஏகே அகமத்தில் எப்பயுமே எனி டைம் நீங்கள் போனால் வாங்கலாம். நம்ம சொன்ன மாதிரி இப்போ ஆடிக்கு மட்டும் இல்லை, எப்பயுமே இதே ஆஃபர் தான் உங்களுக்கு இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறதே மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தோட ஷாப்பு. நிறைய பேர் கமெண்ட்ஸ் மெயில் கேட்டுட்ருக்கீங்க எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. இது நீங்கள் ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் இறங்கணுன்னே அங்கேயே மினி பஸ் இருக்கும். அங்கேயே சொன்னீங்கன்னா மூணே மூணு ஸ்டாப்பு தான். லாஸ்ட்டில் ஏகே அகமத்தில் இறக்கி விட்டு போயிடுவாங்க. சரியா? இதில் ஏறுங்க. இல்லை ஆட்டோ பிடிச்சிங்கன்னா 80 ருபீஸ் 100 ருபீஸ் வாங்க. அந்த மாதிரி வந்துடுங்க நீங்கள். நம்ம வீவர்ஸ் வந்து எப்பயும் கேட்குறாங்க ஆஃபர் இருக்கா, ஆடி ஆஃபர் ஆடி ஆஃபர்னு. அதனால தான் ஆடி ஆஃபர்னு சொல்லி போடுறேன். இந்த ஆஃபர் எப்பயுமே இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வாரணாசி சாரி. இதோட ஆக்சுவலி ரேட்டு 1272, நம்மளுக்கு வந்து 550 ரூபாய் கிடைக்குது. ஏன்னா இது 40% டிஸ்கவுண்ட், 40% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது, டேமேஜெல்லாம் இல்லை, ரொம்ப அழகான சாரி. நம்ம எடுத்து காட்டுறது எல்லாமே நான் எப்பயும் சொன்னது தான், நீங்கள் எடுத்து பாருங்கள் போயிட்டு, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நல்லா இருந்துச்சு பார்த்தீங்களா? அழகாக இருக்கு. அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். நல்லா கொஞ்சம் நல்லா ட்ரான்ஸ்ஃபராக திரும்ப இருக்குது. இது வாரணாசி இல்லாட்டி வந்து உங்களுக்கு இது பெட்ஷீட் மாதிரி இருக்கும்னு அந்த மாதிரி இல்லை, இது ரொம்ப இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்குறது காட்டன் பிரிண்ட் சாரி. இதில் கலர்ஸ் உங்களுக்கு இருக்குது. இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி 738, உங்களுக்கு 40% டிஸ்கவுண்ட் போக 443 கிடைக்குது. நான் அதிகமாக இந்த டிஸ்கவுண்ட் போகணும்னு சொன்னால் கன்ஃபியூஸ் ஆகிடும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. அதனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கு நான் ரேட்டு மட்டும் சொல்லுவேன். அதில் கலர்ஸ் இந்த பார்த்தீங்கன்னா வெந்தய கலர் இருக்குது, அது நிறையா கலர்ஸ் இருக்குது.
நெக்ஸ்ட்டு பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா காட்டன் பிரிண்ட் சாரி தான். இது ரேட்டு 737, ஆனால் 537 கிடைக்கிது. இது டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னாக்க 30% டிஸ்கவுண்ட், 30% டிஸ்கவுண்ட் இந்த சாரியில் இருக்கும் உங்களுக்கு. அதனால் நம்ம ரேட்டு அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். இந்த மாதிரி காப்பி கலரில் பார்டர் வச்சுலாம் இருந்துச்சு, கொஞ்சம் சுருண்ட மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் வேணாப்பா, இது ஆல்ரெடி மோனோ காட்டன் சாரி கலெக்ஷனில் வந்திருக்கு. இந்த கலெக்ஷனில் வச்சுட்டு இந்த மாதிரி புதுசாக இந்த மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்க மாதிரி மாடல் எடுத்து காட்டுவோம் சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணியாச்சு அந்த சாரியை. இந்த மாடல் பார்ப்போம்ட்டு. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கு Bombay Calcutta hand work saree, party wear, இந்த கலெக்ஷன் ஃபுல்லாக இங்கேயே இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். 1000 அபவுலேருந்து இருக்குது. இந்த மாதிரி ஹேங்கரில் வந்து பார்த்தீங்கன்னா 500 600 அந்த ரேஞ்சிலேயே இருக்குது. நீங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆலியா பட்டு போட்டுறது பார்த்துருப்பீங்க. ஆலியா பட்டு கலெக்ஷன் சொல்லி வரும். அந்த மாதிரி தான் இப்போ ரெண்டு இது தொங்க விட்டுங்க, ஃபுல்லாக வர மாதிரி இருக்கும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒயிட் பிங்க் இருக்குல்ல, அது 981. அது பக்கத்தில் ரெட்டு பிங்க் ஆரஞ்சு மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா 835. இந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்குது. இன்னும் வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன் கேட்டுட்ருக்கீங்களே அவங்களுக்கெல்லாம் வீடியோவில் இடைக்கிடைக்கு போடுவேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு கலெக்ஷன், காட்டன் பேண்ட் சொல்கிறோம்னா அந்த மாதிரி இது. இந்த இதெல்லாம் எப்படி எடுத்தேன்னு சொன்னாக்க, ஆக்சுவலி வந்து என் பொண்ணுக்கு வந்து தலை ஆடி, என் பொண்ணுக்கும் மாப்பிள்ளையும் அழைக்கிறதுக்காண்டி போயிருந்தோம். சரி அப்படியே ஷாப்பிங் பண்ணி கொடுத்துலாம், ட்ரெஸ் எடுத்துக்கலாம் சொல்லிட்டு வந்தேன். இந்த செக்ஷனில் தான் எப்போ வந்தாலும் என் பொண்ணு மாப்பிள்ளையும் எடுப்பாங்க ட்ரெஸ்ஸு. ஏன்னா மெட்டீரியல் நல்லாயிருக்கும். நம்ம எப்பயுமே ஏகே அகமத்தை ஏன் சூஸ் பண்ணுறோம்னா, ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க அது எப்படி இருக்கும் மெட்டீரியல். ஆல்ரெடி எல்லா வீடியோலையும் நீங்கள் பாருங்கள், மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு சொல்லியிருப்பேன். சாஃப்டாக இருக்கும், கலர் பேட் ஆகாது, சுருங்காது, நம்ம படிக்கட்டில் இருப்ப எல்லா சாரி டிப்ஸ் சொல்லியிருப்பேன். இதுவும் அது மாதிரி தான். பேண்ட்டு மெட்டீரியல் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நைஸாக இருக்கும். என் ஹஸ்பண்ட் வந்து இந்த ரேட்டும் அந்த சைஸும் மென்ஷன் பண்ணுங்க, அதை நீங்களே பார்த்துக்கோங்க, எழுதியிருக்காங்க பாருங்கள். நான் இந்த கொஞ்சம் பேசிக்கிறேன். அப்போ வந்து எல்லாம் சொல்லுவாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து மேக்ஸிமம் ஜீன்ஸ் தான் போடுவார். இங்கே வந்து எப்பயும் மாப்பிள்ளை வந்து இந்த செக்ஷன் இருப்பார். தீபாவளி பொங்கலுக்கு வந்து என் பொண்ணு தான் எடுத்தாங்க. அவருக்கு டைம் இல்லை, அதனால் வரல. என் பொண்ணு தான் வந்து எடுத்துகிட்டு போனேன் இந்த செக்ஷனில். அதனால் எங்கள் ஹஸ்பண்ட் கூட ட்ரை பண்ணும்போது பார்த்துட்டு, ஏன்ப்பா மெட்டீரியல் இவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அது எனக்கு பத்துமோ பத்தாதுன்னு சொல்லி தான் எடுக்கிறது இல்லை, ஜீன்ஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். ஆனால் இந்த மெட்டீரியல் கரெக்டாக சைஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என் மாப்பிள்ளைக்கு ஷர்ட் செக்ஷனுக்கு வந்தாச்சு. நான் வந்து வீடியோ எடுப்போம், நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம வியூவர்ஸ்க்கு சொல்லிட்டு இடையில இடையில அவங்களுக்கு ஷார்ட்ஸ் எடுத்து கொடுத்துருவேன். என் வீடியோலேயே கவர் பண்ணிடுவேன். அப்புறம் எனக்கும் வீடியோ எடுத்துக்கிருவேன். நானும் எங்கள் ஹஸ்பண்ட் இது பார்த்துட்டு எங்கள் ஹஸ்பண்ட் மாப்பிள்ளை கூட ஓடிட்டு இருந்தார். எங்கே ட்ரெஸ் போடுறாரு வைக்கிறாரு கூட போயிட்டு இருந்தார். நானும் என் பெரிய பொண்ணு நெட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். சரி பார்ட்டா சொல்லி இதில் வந்து ஆஃபர் இருக்குது உங்களுக்கு. 845 போட்டிருக்காங்க ரேட்டு. என்ன செய்கிறாங்கக்கா அந்த ரேட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 10% 20% டிஸ்கவுண்ட்டு சொல்லி அதில் எழுதியிருக்காங்க. நம்மளுக்கு சாரியில் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, ஆல்ரெடி வந்து அதிலே போட்டிருப்பாங்க டிஸ்கவுண்ட் போக எவ்வளோன்னு சொல்லிட்டு. ஆனால் ஜென்ட்ஸ் கலெக்ஷன் அந்த மாதிரி போடலை. நானே எடுத்து எடுத்து பார்த்தேன், என் பொண்ணு எடுத்து பார்த்தாங்க, மம்மி இதில் வெளியே தான் போட்டிருக்காங்க, உள்ளே பரட்டி பார்த்தாங்கன்னா கம்ப்யூட்டரில் நம்ம கட்டாகிறப்ப கட்டாயிரம் போல் இருந்துச்சு. இந்த எழுதியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஆடி டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க.
10% 20% தான். இதே சேம் டயலாக் தான். அந்த கம்ப்யூட்டரில் போட்டப்போ கட்டாயிரும் போல். நம்ம சாரி நம்ம தெரியுறனால நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். சரி, நம்ம மாப்பிள்ளை தான் எடுக்கணும்னு சொல்லி விட்டாச்சு. ஆனால் இங்கே நீங்கள் ஷர்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கு 190 200 ரேஞ்சிலேருந்து இருக்குங்க. கலர்ஸ் நம்ம சாரீஸ் பார்க்குற மாதிரி எல்லாமே இருக்குது. அதனால் மேக்ஸிமம் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு எடுக்கிறப்ப நான் ஒரே மாதிரி கலர்ஸ் எடுப்பேன். இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுக்கணும்னு சொல்லி சரி டிஃப்ரெண்ட்டாக எடுத்துக்காங்க. சரி அதுவும் சரி உங்கள் சாய்ஸ் சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டோம். பாருங்கள் கலர்ஸ் பார்த்தீங்களா, இதுலேயே அப்படி தான் போட்டிருக்காங்க பாருங்கள். 10% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. ஆனால் ரேட்டு போடலை. அதில் போட்டிருக்க 10% டிஸ்கவுண்ட் பண்ணி வரும். அந்த ஒயிட் ஷர்ட் கலெக்ஷன் நிறையா இருக்குது. அந்த சைனீஸ் கலர்ஸ் இருக்குது பாருங்கள். White colour half hand full hand எல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் கம்பெனி தான், எப்பயும் சொல்கிற மாதிரி தான். அவ்வளோ அழகான கலெக்ஷன் ஜென்ஸுக்கு இருக்குது. நிறைய பேர் போட மாட்டேங்கிட்டாங்க. இப்படி இடைக்கிடைக்கு போடுறேன் பார்த்துக்கோங்க. இங்கே ஓட்டுருக்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 அபவ் போட்டிருந்தாங்க. 1070 1100 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. கூட்டம் நான் சொன்னேன்ல, அவ்வளோ கூட்டம்ப்பா. ஐயோ, சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளுமே கூட்டம், ரெண்டு நாளுமே நல்ல கூட்டம். நம்ம எப்பயும் சொல்கிறேன், தீபாவளி நாளும் திருவிழா நாளும் திருமண நாளும் சொல்லி சொல்லுவோம், ரம்ஜான் நாளும் கிறிஸ்துமஸ் நாளும் ஆடி நாளும் அள்ளிட்டு போகிறதுங்கன்னு எல்லாமே ஏகே அகமது தாங்க வந்திருக்காங்க. நம்ம ஆடினா ஏகே அகமது தாங்க சொன்னால். ஆனால் அந்த ஆஃபர் வந்து எப்பயுமே போயிட்டுருக்கு. ஆனால் மக்களுக்கு வந்து அவ்வளோ அவேர்னஸ் இல்லாமல் ஆடி ஆஃபர் ஆடி ஆஃபர் போடுங்கன்றீங்க. நீங்கள் எப்போ போனாலுமே ஆஃபர் தாங்க. இது பாருங்கள், குட்டீஸ் செக்ஷன் தான் இது. கூட்டம் ஐயோ, கேமராலாம் கீழே விழுந்து அவ்வளோ கூட்டம். நாங்கள் ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தோம், அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. பார்த்தா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ கூட்டம் உள்ள ஃபுல்லாக. ஏப்பா நீங்கள் சொன்னீங்க சொல்லி ஜென்ஸ் கலெக்ஷன் குட்டீஸ் கலெக்ஷன்லாம் நான் வந்து இதில் போடுறேன். அதுக்கு ஒரு கமெண்ட்ஸ், ஒரு like, good like, good comments கொடுங்க பாப்பா தான் எங்களுக்கும் தெரியும். கொஞ்சம் இதாக இருக்கும், என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இதெல்லாம் நாங்கள் அவ்வளோ மேக்ஸிமம் எடுக்கிறதில்ல. ஒன்லி லேடிஸ் சாரீஸ் கலெக்ஷன் தான் போடுவோம். ஏன்னா இது வந்து வீடியோ போட ரன் ஆகாது, வேஸ்ட்டு, டைமும் வேஸ்ட்டு, பார்க்குறவங்க தள்ளி விட்டு போயிடுவாங்க. அதனால் போடுறதில்ல. இந்த ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். ப்ளீஸ் இந்த வீடியோ நீங்கள் பார்த்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி நெக்ஸ்ட் எடுத்து வச்சுக்க வீடியோ நான் போட மாட்டேன், டிலீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். நான் போடாமல் சாரீஸ் மட்டும் போட்டு போயிடுவேன். அதுக்கு நம்ம போடுறதுக்கு வந்து அதுக்கு வந்து ஒரு ரிப்ளை இருந்தால் தான் நம்மளுக்கும் போடுறதுக்கு ஆசையாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்த பற்றி ஒரு லிஸ்ட் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதில் வந்து ட்ரெஸ்ஸோட வந்து பார்த்தீங்க சைஸ் ப்ளஸ் ரேட் ரெண்டுமே போட்டிருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு இந்த சைஸ்னால் இவ்வளோ டிஸ்கவுண்ட்டு இந்த ரேட்டுக்கு வருதுன்னு சொல்லி நீங்களே பார்த்துக்கலாம். அங்கே ஃபுல்லாக அந்த லிஸ்ட்டு அதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா குட்டீஸ்கானி ஃப்ராக் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இதில் ரேட்டு பார்த்தீங்கன்னாக்க 160, 150, 130 அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சைஸ் பார்த்தீங்கன்னா 20, 20, 21 சைஸ்லேருந்தே இந்த ரேட்டு தான் உங்களுக்கு. 160, 168 இந்த ரேட்டில் தான் இருக்குது இந்த ஃப்ராக்கெல்லாம். இப்போ பார்க்குற ரெட்டு கலர் பார்த்தீங்கன்னு வச்சுக்க 350 ரூபா, 26 சைஸு. ஆனால் நீங்கள் தேனியிலலாம் இந்த 1500 1100க்கு கீழே ஒரு ட்ரெஸ் கூட நீங்கள் வாங்க முடியாது, நார்மல் ட்ரெஸ்ஸேவும். நம்ம ஏகே அகமத்தில் இவ்வளோ கம்மியாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து 232 ரூபா. அந்த கிரே கலரில் இருக்குல்ல, அது 232. சைஸ் பார்த்தீங்கன்னா 21 சைஸு. ரொம்ப கம்மிங்க. நான் எடுத்து பார்த்தா ரொம்ப கம்மி. அதனால் தயவுசெய்து இந்த வீடியோ நீங்கள் யாராக கேட்டிங்க அவங்களுக்கான தான் போட்டிருக்கேன். இப்போ அடுத்தவங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும் சாரி பார்க்குறவங்களுக்கு. அதனால் நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குட் கமெண்ட்ஸ் குட் லைக் போடுங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ. இது 168 தான், 20 சைஸ், ரெண்டு இருக்குது இதில். சில்வர் கலரு, கோல்டன் கலர் இருந்துச்சு, இன்னும் கலர்ஸும் இருக்குது, சைனிங் கலராக இருந்துச்சு.
பாருங்கள், எவ்வளோ தள்ளுபடி பண்ணி போட்டிருக்காங்க. சரி, சூப்பரான கலெக்ஷனு. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் குட்டீஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா போய் வாங்குங்க. இப்போ ஆடி 18க்கு ஸ்கூல் லீவ் விட்டாலும் விடுவாங்க. அந்த டயத்துலையாச்சும் போய் வாங்கிட்டு வந்துருங்க நீங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது கலெக்ஷன்லாம், வேறு லெவல்னு சொன்னோம். இந்த சொன்னவங்க ரிக்வெஸ்டட் வீடியோ தான் இந்த வீடியோ, சரியா? சாரி போடவங்க கோவிக்க போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி காட்டன் 1000லேருந்து 1300 முடிய இருக்குது. நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. ஆஃபர்னாலே ஏகே மற்றவங்க எனி டைம் ஆடியில் எனி டைம் நீங்கள் ஆஃபரில் வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வரலாம். இதெல்லாம் 1000 போட்டிருக்காங்க. அந்த அடுக்கி வச்சுக்கிறது அங்கே நான் எப்பயும் சொல்கிறத ஹேங் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சு. நிறைய பேர் லென்த்தாக போடுங்க, என் பொண்ணெல்லாம் குட்டியாக போடுங்க, வீடியோ பெருசாக போடுங்க, ஸ்கிப் பண்ணிடுவாங்க. இன்றைக்கி இந்த குட்டீஸ் வீடியோ வேறு போட்டு விட்ருக்கேன். எத்தனை பேர் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க, எத்தனை பேர் ஸ்கிப் பண்ணிங்கன்னு அதையும் உங்கள் கமெண்ட்ஸில் போட்டுருங்க. அப்போ தான் இந்த சொல்கிறாங்க பார்த்தீங்களா வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன் போடுங்கன்னு அவங்களுக்கும் புரியும். இந்த வீடியோ பார்க்குறப்ப ஓ இந்த மாதிரிலாம் கமெண்ட்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம போடுறது வந்து வியூவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சொல்கிறதான் போடுறது. அவங்களே ரிஜெக்ட் பண்ணிட்டு தள்ளி விட்டு போனால் அப்புறம் அந்த வீடியோ யூஸ் இல்லைன்னா அதனால சொல்கிறது நம்ம. நெக்ஸ்ட்டு பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது சில்க் காட்டன். இங்கே இதில் இருக்கலாம் பார்த்தீங்கன்னாக்கு 1150, 1750, 1500 அந்த ரேஞ்சில் இங்கே போட்டு டேபிளில் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் அந்த ரேஞ்சில் இருக்கும். 740யில் மாஸ்டர் ஸ்டோன் ஒர்க் சாரிலாம் போட்டிருந்தாங்க. இங்கேயும் அழகாக நல்லா விசிறி மாதிரி நல்லா அடுக்கி வச்சுருப்பாங்க. இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் லென்த்தாகிடுச்சு கைஸ், பார்த்துக்கோங்க. நான் கம்மி பண்ணி தான் நம்ம சாரி மட்டும்தான் கம்மியாக வரும். இது இவங்க நம்ம வியூவர்ஸ் இதெல்லாம் சப்ஸ்கிரைப் போட்டுக்காமல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அதில் ஆட் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடியோ லென்த்தாக போயிடுச்சு. ஏன்னா நம்ம சாரிக்காண்டி நம்ம வீடியோ போயிட்டுருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஃபேன்சி காட்டன் சாரி 450லேருந்து 452லேருந்து 800 முடிய இருக்குங்க. வேறு லெவல், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன், ஏங்க இம்புட்டு அழகாக இருக்கேப்பா, அது 800 ரூவா முடிய போட்டிருக்காங்க. ஏன் சொன்னேன், ஆமாம் 800 ரூவா ஆயிடுச்சுங்க. ஆமாம் 800 ரூவா முடிய போட்டிருக்காங்கப்பா. அந்த அளவுக்கு அந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. காட்டன் ஒரு பிளாக் கலர் தொங்க விட்டுருந்தாங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பார்த்துட்டு இந்த எங்கள் இதில் கலர்ஸ்லாம் இருக்கா இருக்கும் சொன்னால் எடுத்து காட்டுவாங்கன்னு அங்கே தொங்க விட்டுருந்தேன். பார்த்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரியா இருக்குது. இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.